ஒரு அமைச்சர் இருக்கிறார் மூக்கால தான் காய்ப்பற காய்ப்பான் நடக்கும் இந்த இந்த அவர் மட்டும்தான் கடந்த ஆறு மாதங்களாக நடந்திருக்கு மட்டக்கிழப்பு சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவங்களுடைய வேட்பாளரை அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார் உடனே அடிச்சன் எலெக்ஷன் கமிஷனுக்கு பத்து நிமிஷத்தில் அங்க போனார்கள் ஆலயத்தை அனுப்பிவிட்டாங்க உண்மையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்று சொல்வது எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலுக்கும் விட ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல் இரண்டால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆசனங்களை உறுதி உறுதிப்படுத்துவது பாராளுமன்ற தேர்தலில் இருக்கும் எங்களுடைய ஆசனங்களை உறுதிப்படுத்துவது அதிலே ஒரு பெரிய பங்கு எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற சபைகளுடைய வேட்பாளருக்கு இருக்கின்றது நான் நினைக்கிறேன் எங்களுடைய கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய கட்சி மட்டுமில்லை பல கட்சிகளுக்கு கிழக்கு பூராகவும் இருக்கிற கட்சிகள் மட்டுமில்லை ஏனைய கட்சிகளுக்கும் பாராளுமன்ற தேர்தலில் இருந்த ஒரு மிகப்பெரிய சவால் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற சபைகள் இல்லாமல் போனது உள்ளாட்சி மன்ற சபையுடைய உறுப்பினர்கள் இல்லாமல் போனது ஒரு பாரிய ஒரு சவாலாக அமைந்திருந்தது என்னென்று சொன்னால் பாராளுமன்றத்துக்கு நாங்கள் சென்றால் கூட நாங்கள் இருக்கிறது எதிர்கட்சியில் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உள்ளூராட்சி உள்ளூராட்சி மன்ற சபையை பொறுத்தளவிலே நாங்கள் வடக்கு கிழக்கிலே அனைத்து சபைகளிலுமே அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலே இருக்கிற கட்சி என்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான் அந்த காரணத்தினால் இந்த சபைகளை நாங்கள் எங்களுடைய கைவசம் வெச்சு கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு உடையமாக நான் பார்க்கின்றேன் அம்பாறை மாவட்டத்துடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலையரசன் சொல்வர் தான் பிரதேச தவிசாளராக இருந்த நாவிதன்வழி பிரதேசத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாகாண சபை உறுப்பினர்கள் அமைச்சர்கள் செய்ததை விட கூட அதிகமான வேலைகள் சேவைகள் அந்த மக்களுக்கு தான் எழுதிய அடிக்கடி ஞாபகப்படுத்துவார் நியாபடுத்துவார் இது ஒரு குட்டி அரசாங்கம் இந்த குட்டி அரசாங்கத்தை கையிலே வைத்துக் கொண்டு அந்த பிரதேசத்தில் இருக்கும் மக்களுடைய பிரச்சனைகளை அந்த பிரதேசத்தில் இருக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதின் ஊடாகவே எங்களுடைய கட்சி மீது மக்கள் மத்தியிலே இன்னும் ஒரு எழுச்சி ஏற்படும் மாகாண சபை தேர்தல் இப்பொழுது தெரியாது ஜனாதிபதி அவர்களை நாங்கள் கடந்த டிசம்பர் மாதம் சந்தித்த பொழுது மிக தெளிவாக சொன்னார் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முதல் நடத்துவோம் அதனை தொடர்ந்து நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் உண்டு ஏனென்றால் அந்த கேள்வி வந்ததுக்கான காரணம் அனைவருக்கும் தெரியும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இருந்தால் சட்டத்திலேயே ஒரு சிறிய திருத்தம் செய்ய வேண்டும் அந்த திருத்தத்தை செய்வதற்காக ஜனாதிபதி சட்டதரணி அண்ணன் சுமந்திரன் அவர்கள் கடந்த பாராளுமன்றத்திலே ஒரு ஒத்தி தனிநபர் பிரேரணையொன்றை முன்வைத்து அந்த தனிநபர் பிரேரணை மூன்றாம் வாசிப்புக்கு மூன்றாம் வாசிப்புக்கும் தியதி குறிப்பிடப்பட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதை அகற்றப்பட்டது அந்த திருத்தத்தை செய்தால் மாத்திரம்தான் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் அந்த நேரத்திலே ஜனாதிபதியை சந்தித்த பொழுது நான் ஜனாதிபதியிடம் கேட்டிருந்தேன் கடந்த பாராளுமன்றத்தில் இவ்வாறு நடந்தது இந்த பாராளுமன்றத்திலே அதை ஒரு தனிநபை பிரேரணையாக நான் கொண்டு வரவா என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார் இல்லை அதை அரசாங்கம் செய்யும் விரைவாக நாங்கள் செய்வோம் என்று சொன்ன சொல்லி மூன்று மாதங்கள் கடந்து விட்டது நாலாவது மாதம் வந்து விட்டது இதுவரைக்கும் அந்த சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்தை கொண்டு வருவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அண்மையிலே நடந்த பாராளுமன்ற பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான அந்த கூட்டத்திலே பிமல் ரத்நாயக்க நாயக்கர் அவை நான் கேட்டிருந்தேன் இந்த திருத்தத்தை இந்த ஒரு சட்டம் மூலமாக அரசாங்கம் கொண்டு வருவீங்களா இல்லை நான் கொண்டு வருவா நாலு மாதம் கடந்து விட்டது கொண்டு வருவீங்களா இல்லையா இல்லை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார் ஆனால் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கபினட் பேச்சாளர் நலிந்த ஜாயதிசா அவர்கள் சொல்லியிருக்கிறார் சபை தேர்தல் இந்த வருஷம் நடத்த மாட்டோம் உண்டு அப்போ சபை தேர்தலை கூட நடத்துவதற்கான இருந்த வாய்ப்பை இவர் இல்லாமல் செய்ய முயற்சிருக்கிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது எது எப்படி இருந்தாலும் நான் நினைக்கிறேன் எங்களுடைய ஜனாதிபதி சட்டதாரணி அவர்கள் அந்த தனி அந்த தனிநபர் பிரேரணை முன்னெடுக்கிறதுக்கான சகல ஆலோசனையும் வழங்கியிருக்கிறார் அடுத்த வாரத்திலே அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு தனிநபர் பிரேரணையாக அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்தால் அரசாங்கம் அதுக்கு பிறகு சொல்றதுக்கு நொண்டி சாற்றுகள் எதுவும் இல்லாமல் இருக்கும் அதை நாங்கள் செய்ய போனோம் ஆனால் அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தும் பொழுதும் கூட நடக்கும் பொழுதும் கூட அந்த மாகாண சபை தேர்தலில் அளவான ஆசனங்களை நாங்கள் எடுக்கிறதா இருந்தால் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபைகள் எங்களுடைய அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றினால் இன்னும் அதை இலகுவாக அந்த மாகாண சபையை நாங்கள் கைப்பெறக்கூடியதாக இருக்கும் ஏனென்றால் இன்று யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது பாராளுமன்றத்துக்கு போகும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது பாராளுமன்றத்தை ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தமிழர் தரப்பில் இருக்கும் ஒரு பிரச்சனையை பேசும் பொழுது எழுந்து சொல்லும் முறை ஒருபடியும் உங்களை எங்களுடைய மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் மாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுக்கு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள் நீங்கள் அதை பேச வேண்டிய அவசியம் அதை நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்கிறார்கள் மற்றகளவை மட்டும் அப்படி சொல்லுகிறார் அவர் அப்படி சொல்லும் பொழுது நான் அவருடன் சொல்றது ஜனாதிபதி தேர்தலில் மற்றகளும் மாவட்ட மக்கள் உங்களை நிராகரித்தார்கள் பாராளுமன்ற தேர்தலே மற்றகளும் மாவட்ட மக்கள் நிராகரித்தார்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலே மற்றகளும் மாவட்ட மக்கள் உங்களை நிராகரிப்பார் என்ற செய்தியை நான் பாராளுமன்றத்தை பயமில்லாமல் சொல்லியிருக்கின்றேன் அதை நாங்கள் நடத்தி காட்டுவோம் மற்றக்களபடி அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றோம் ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது வடமாகாணத்தை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மெனவேதனையாக இருக்கின்றது ஆனால் இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார் ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய தமிழ் மக்கள் வடமானத்திற்கும் தமிழ் மக்கள் செய்த தவறை நிவர்த்தி செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஆறு மாத கால பகுதிக்குள்ளே இந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது சரி இந்த தேர்தலிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் வாக்கு கேட்டு போவதற்கு எங்களுடைய மக்களுக்கு முன்னிலே நாங்கள் போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது இந்த என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தளவிலே சரி வடமானத்திற்கு மக்கள் கடந்த தேர்தலில் ஆதரவு அளித்தார்கள் இந்த ஆதரவு அளித்ததற்கு பின்னணியிலே சில விடயங்கள் இருக்கலாம் நாங்கள் அத யோசித்து பார்த்தால் மக்கள் நினைத்திருக்கலாம் எழுபத்தைந்து வருடங்களாக மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்த கட்சிகள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியிருப்பவில்லை இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியிருப்பாத காரணத்தில் எங்களுடைய பொருளாதாரம் அடிபட்டு போய் கொண்டிருக்கின்றது எங்களுடைய இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்கிறார்கள் பொருளாதாரத்தை இவர்கள் கட்டியிருப்பார் என்ற நம்பிக்கையிலே சில நேரத்தில் வடமானது இருக்கும் மக்கள் அவருக்கு வாக்களித்து இருக்கிறார் ஆனால் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதத்துக்குள்ளே சில உதாரணங்களை சொல்லி காட்டுகின்றேன் அவங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியிருப்பது எவ்வாறு இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்தது அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் என்னென்னு சொன்னார்கள் உங்களுடைய வீட்டிலே எங்களுடைய வீட்டில் இருக்கும் பூனையும் நாயும் சாப்பிட்டு தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதுன்னு சொன்னார்கள் கேட்டிருந்தீங்களா இல்லையா அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் வீடுகளில் இருக்கும் நாயும் பூனையும் வளர்க்குற நாயும் பூனையும் சாப்பிட்டு தான் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொன்னார்கள் அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய பொருளாதாரம் சம்பந்தமான அறிவிக்கின்றது தேங்காய் தேங்காயுடைய தட்டுப்பாடு வந்தது என்ன சொன்னார்கள் நீங்களும் நானும் சொதியும் சம்பளம் சாப்பிட்றதால தான் தேங்காய் தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னார்கள் சொன்னாரல்லா இல்லையா சொன்னாரல்லா இல்லையா எல்லாரும் இந்த தேங்காய் பூ சாப்பிட்ற இல்லை போல சம்பளம் சாப்பிட்ற இல்லையா ரைட் அந்த வகையில் இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதை பற்றி கூட நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு இருக்கின்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு இதை கூட சரியாக ஆராய்ந்து இதுக்கு ஒரு தீர்வை முன்வைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் தான் இன்று இந்த நாட்டில் இருக்கின்றது அதையும் தாண்டி சில விடயங்களை பார்க்கலாம் இன்று அமெரிக்கா வெரி நாற்பத்தி நாலு வீதம் எங்களுடைய இந்த நாட்டில் இருந்து அமெரிக்கா கேட்டுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி வெரி அறுவடை செய்ய போகிறார்கள் பற்றி பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரம் தொடர்பான குழுவிலே எதிர்காட்சியில் இருக்கிற நாங்கள் அவைத்தலைவரிடம் முன்வைத்திருந்தோம் இப்படி ஒரு திட்டம் ட்ரம்ப் ஆட்சியின் கீழே இது நடப்போ நடக்கப் போகின்றது ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக இது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் இந்த பாராளுமன்றத்திலே நியமிக்கிற குழு நடக்குதோ நடக்க எங்களால் செய்யக்கூடிய முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டும் அமெரிக்காவுடன் நாங்கள் பேச வேண்டும் எங்களுடைய இந்த நாட்டிலே இந்த நாற்பத்தி நாலு வீதம் வரியை அதிகரித்தால் ஆட தொழிற்சாலையில் உற்பத்தி செய்கிற பொருட்கள் அனைத்தும் பாதிக்கப்படும் இதை நாங்கள் சொல்லியிருந்தோம் அந்த நேரத்திலே சொன்னார்கள் ஏதோ ட்ரம்ப்புக்கும் நாங்கள் ட்ரம்ப்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் இல்லாடி ட்ரம்ப்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற வகையான ஒரு மனநிலை இருந்தார்கள் இன்று அது நடந்தால் பிறகு நாங்கள் சொன்ன அந்த ஆலோசனை ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக ஜனாதிபதி இன்றைக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு மீச்சிருக்கிறார் நாட்டிலே கடன் மரிசீலமைப்பு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் இருந்து நாங்கள் மீண்டும் எங்களுடைய கடனை நாங்கள் செலுத்த வேண்டிய காலம் வந்துவிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாட்டுக்குள்ளே இதுவரைக்கும் ஒரு பாரிய முதலீடாக இருக்கட்டும் ஒரு சிறிய முதலீடாக இருக்கட்டும் எந்த ஒரு நிதி எது கேடும் அந்நிய செலவானி வரக்கூடிய வகையான எந்த ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் வரவில்லை அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாடு மீண்டும் பங்களூத்திலேயே அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது ஆனால் அதைப்பற்றி இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை அவர்களுக்கு தேவை தாங்கள் ஒரு ஒரு தங்கள் உங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்க்குறது மட்டும்தான் நம்முடைய நோக்கம் வடமாகாணத்திலிருந்து என்னுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது அவருடைய நிலைமை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது என்றால் பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்குகிறார்கள் இல்லை என்னுடைய மட்டகளும் மாவட்டத்தை சேர்ந்த சக பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட வடமாகணத்தை சேர்ந்த என் பிபினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இருக்கும் இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர்லே இருநூத்தி இருபத்தஞ்சு இருபத்தி நாலு மூன்று இந்த வரிசையில் தான் இருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் வரிசையை பார்த்தால் என்றால் பேசுறதுக்கு கூட நேரம் ஒதுக்கிறார்கள் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து சொல்றார்கள் இந்த விடயத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா என்றால் ஏனப்பா நீங்க செய்யலு கேட்டால் கேட்டால் பதவி இல்லாம போமென்று பயம் பாராளுமன்ற ஆசனமே இல்லாம போய்விடும் சரி நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தான் உங்களால் பேச முடியாவிட்டாலும் கூட இந்த பொருளாதாரத்தை கட்டியிருப்பிற விடயங்களை பற்றியாவது நீங்கள் பேசலாம் ஒரு அமைச்சர் இருக்கிறார் மூக்கால தான் காய்ப்பார் நன்று காய்ப்பார் இந்த நேரம் அவ்வளோ தான் நடக்கும் இந்த நன்று காய்ச்சல் இருப்பார் அவர் கதைக்கிறது மட்டும்தான் இந்த வட கடந்த ஆறு மாதங்களாக நடந்திருக்கு மட்டக்கிழப்புக்கு வந்த அண்மையிலே வந்து தேர்தல் சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவங்களுடைய வேட்பாளர்களையும் அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார் உடனே அடிச்சன் எலெக்ஷன் கமிஷனுக்கு பத்து நிமிஷத்தில் அங்கே போனார்கள் ஆலை ஏற்றி அனுப்பிவிட்டாங்க இங்கேயும் பார்த்து செய்யுங்கள் ஏனென்றால் அவர்களால் இந்த வடமாகாணத்திலே கூட நாட்டிலே பொருளாதாரத்தை என்று பேசினாலும் கூட அதோடு சேர்த்து இந்த வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுக்கு பேசுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள் வரவு செலவு திட்டத்தில் ஐந்து மில்லியன் ரூபா வீதி அபிவிருத்தி கொண்டு ஒதுக்கப்பட்டது என்று பெருசாக பேசிக் கொண்டிருந்தார்கள் இந்த நாட்டிலே கடந்த எட்டு வருடங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே இருக்கிற செலவழித்த வீதங்களை எடுத்து பார்த்தால் முதலீடு திட்டம் அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன சொல்றது மூலதன மூலதன செலவு இந்த மூலதன செலவுகளுக்காக ஒதுக்கப்படுற நிதி பொதுவாக ஐம்பத்தைந்து வீதத்தை தாண்டி அந்த செலவழிக்கப்படுறது இல்லை அது வளமை வரவு செலவு திட்டத்திலே பத்து பில்லியன் ரூபாய் நாங்கள் மூலதன செலவு கொண்டு கடந்த எட்டு வருடங்களில் வரலாறு எடுத்து பார்த்தால் ஐம்பத்தைந்து வீதத்தை தாண்டி அதிலே அண்மையிலே மட்டக்கிழப்பு மாவட்டத்துக்கு கிழக்குமாக ஆளுநர் வந்த பொழுது சொன்னார் நாட்டிலே வீதி அபிவிருத்திக்கு மொத்தமாக பதினோரு பில்லியன் தான் ஒதுக்கி இருக்கிறார்கள் மொத்த நாட்டிலே அது கொழும்பு கம்பா ஹம்பா எல்லாம் சேர்த்து இதிலே ஐம்பத்தைந்து வீதம்தான் மேலே நடக்கப் போகுது ஏன்னா அதான் பலமையாக நடக்கிறது இந்த அரசாங்கம் அதுக்கு மாறாக செய்ய முடியாது ஏன்னா வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கிற அனைத்து விடயங்களுக்கும் நிதி இல்லை இல்லாத ரீதியை தான் ஒதுக்குறார்கள் அப்படி பார்த்தால் கூட அந்த ஐந்து மில்லியன் ரூபா நிதியை இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கு பிரித்தால் இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு பிரித்தால் எங்களுடைய மாவட்டங்கள் அன்னளவாக இருநூறு மில்லியன் முந்நூறு மில்லியன் நானூறு மில்லியனை தாண்டி நிதி வராது ஆனால் எங்களுடைய வடமாகாணத்தினுடைய மக்களுடைய வாழ்க்கையை சிறந்த நிலையை கொண்டு வருவதாக இருந்தால் பாரிய முதலீடுகள் இந்த மாவட்டத்துக்குள்ளே வர வேண்டும் எங்களுடைய துறைமுகங்கள் இயங்க வேண்டும் விமான நிலையங்கள் இயங்க வேண்டும் பலாலு விமான நிலையம் இருக்கின்றது இன்று ரெண்டு நகரங்கள் இருந்து மட்டும்தான் விமானங்கள் வரக்கூடியதாக இருக்கின்றது இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஊடாக ரெண்டு நகரங்கள் திருச்சியும் சென்னையுமே ஆனால் இந்த விமான நிலையத்தை விஸ்தரித்தால் இன்னும் அதிக அளவான நிதியை கொடுக்கினால் இன்னும் அதிகமான நாடு நாடுகளில் இருந்து இந்தியாவில் இருக்கிற நகரங்களில் இருந்து விமானங்கள் வரக்கூடிய சூழலை உருவாக்கலாம் ஆனால் அதை செய்வதற்கு ஏன் இந்த அரசாங்கம் தங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கவில்லை இதை நீங்கள் கேட்க வேண்டும் எங்களுடைய மன்னாரில் இருந்து தலைமன்னார் ராமேஸ்வரம் வரைக்கும் போகும் அந்த துறைமுகத்துக்கு அந்த ஜெட்டி இல்லாடி அந்த துறைமுகம் வந்து அந்த நிப்பாற்ற அந்த இடம் அது கட்டுறதுக்கு காசு இல்லை தான் கடந்த அரசாங்கம் சொன்னது அதனால தான் அந்த சர்வை ஆரம்பிக்கவில்லை அதுக்கு எஸ்டிமேட்டும் எடுத்து வைத்திருந்தார்கள் பாரத பிரதமர் நாட்டுக்கு வார இந்த அரசாங்கம் வடமாகாணத்துடைய மக்களை பற்றி உண்மையிலே கரசன உள்ள அரசாங்கமாக இருந்தால் ஒரு முன்மொழிவை தயார்படுத்தி பாரத பிரதமருடன் கொடுக்கலாம் வடக்கு மாகாணத்துடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு பாலாளு விமான நிலையத்தை தரம் நிதி தாரங்கள் என்று சொன்னால் நான் அறிந்த வகையில் நிச்சயமாக நிதி கிடைக்கும் என்னுடைய கிழக்கு மாகாணத்திலே உங்களுக்கு என்னான வடமாகாணத்து என்னன்னா சொல்லியிருக்கு அஞ்சு பில்லியன் இதுக்கு ஒரு பில்லியன் இதுக்கு வேற எதோ வர சொல்லியிருக்கு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை தரையும் தேவையில்லை என்றால் எப்படியும் வரப்போற காசில் இது வரப்போற காசில் ஆனால் திருவண்ணாமலை துறைமுகத்தை கட்டியெழுப்போம் ஒரு இயற்கை துறைமுகம் இதை கட்டியில் பிரதிவூடாக கிழக்குமானது மக்களுடைய வாழ்க்கையை கூட்டலாம் என்ற சிந்தனை அரசாங்கத்துக்கு இல்லை முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் இனவாதமான ஒரு அரசாங்கம் தான் மஹிந்த ராஜபக்ச கோட்டாபே ராஜபக்சாவது சொன்னார்கள் நாங்கள் சிங்கள ஜனாதிபதிகள் சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி சிங்கள மக்களுடைய அரசாங்கம் இது சிங்கள மக்களுக்கு தான் நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொன்னார்கள் இவர்கள் அதை சொல்ல மாட்டார்கள் ஆனால் நடக்கிற முழுதும் அப்படி தான் நடக்கின்றது செய்கிற எல்லா வேலை திட்டங்களும் இப்படியே தான் இருக்கின்றது ஆனால் துரதிர்ஷ்டவாசமாக எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து எனப்பட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதை தட்டி கேட்க முடியாத சூழ்நிலை இருக்கிறார்கள் பொருளாதாரத்தை பிடிங்க கதை கேடாது சரி எங்களுடைய வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுடைய நிரந்தரமான பிரச்சனையாக இருக்கும் எங்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வு இல்லை பொறுப்பு கூறு ஏதாவது பேசலாம் என்று பார்த்தால் அதை பற்றியும் ஒன்றும் பேச முடியாது அரசியல் கைதிகளை ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே விடுதலை செய்வோம் அரசாங்கம் சொன்னது இன்று நாட்டினுடைய நீதி அமைச்சர் கேட்கிறார் அரசியல் கைதி என்றால் யாரு அப்படி அரசியல் கைதி என்ற அந்த பெயரிலே ஒருவரும் நாட்டுடைய நீதி அமைச்சர் சொல்றார் அவரை தனிப்பட்ட வந்திருந்தார் வந்திருந்ததோ ஒரு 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 கருத்துலை சொல்லி போயிருக்கிறார் ஆனால் நேரடியாக கண்ட பொழுது அவர் சொன்னார் அரசியல் கைதிகளுடைய விடுதலை இப்படி நாங்கள் ஒன்றும் செய்யலாது நாங்கள் எந்த ஒரு அழுத்தமும் சட்டமாதிபருக்கு கொடுக்க முடியாது நான் சொன்னேன் அழுத்தம் கொடுக்குறேன் சொன்னால் புலியான விஷயங்களை நீங்கள் அழுத்தம் கொடுக்கக்கூடாது அதாவது ஜட்ஜை மாத்து இவரை மாற்று அவரை மாற்று இந்த வழக்கு அப்படி செய்யக்கூடாது ஆனால் காலமாக சிறையிலே இருக்கும் அரசியல் கைதியுடைய விடுதலை விஷயம் தொடர்பாக நீங்கள் அரசனை செலுத்த வேணும் நீங்கள் தலையிட வேணும் அதுக்கு எந்த பதிலும் இல்லை காணாமாக்கப்பட்டவருக்கு நீதி வேணும் என்று நாங்கள் சொன்னோம் அதுக்கு விஜித ஹேரத் எங்களுடைய வெளிவார அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார் கடந்த அரசாங்கம் அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் நிராகரித்து அந்த பொறிமுறையை பற்றி மீண்டும் ஜெனிவாக சென்று சொல்லி வந்திருக்கிறார் பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் நாங்கள் பாதிக்கப்பட்ட சமூகம் காணாமாக்கப்பட்டவர்களுடைய சங்கம் நிராகரித்திருக்கிறார்கள் ஒரு நீதித்துறையோட ஒரு நீதி நீதிமன்றத்தோட சம்பந்தப்படாத சர்வதேச தலையீடு இல்லாத ஒரு பொறிமுறையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று மக்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் தேர்தல் காலத்தை வேறொன்றை சொல்லிவிட்டு இன்று அவர்களிடம் கடந்த அரசாங்கம் சொன்ன அதையுடைய சொல்லி குற்றவாளிகளை இராணுவத்தினரை பாதுகா குற்றம் செய்த இராணுவத்தினரை பாதுகாக்கிறதுக்கு அவர்களும் முயற்சியில் ஈடுபடுறார்கள் மாகாண சபை தேர்தல் நடத்துறது நான் இப்போ சொன்னேன் அமைச்சர் சொல்லிக்கா சில நடக்கும் நடக்காதுன்னு சொன்னேன் அப்போ எங்களுடைய அதிகார பயிர்வு விடயங்களே கைகளிலே இருக்கிற விஷயத்தை கூட இந்த அரசாங்கம் தரப்போவதில்லை இறுதியாக எங்களுடைய அரசியல் தீர்வு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வுக்கு ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்குறதைப்படி பேச்சுவார்த்தை இல்லை ஏனென்றால் ஜனாதிபதிக்கு பயன் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வர வேண்டியதாக வந்தால் நிறைவேற்ற அதிகார முறையை ஒழிக்க வேண்டும் என்று வரும் நிறைவேற்ற அதிகார முறையை ஒழிக்க வேண்டிய வந்தால் தனக்காப்பு விழுமன்றதுக்கு அவருக்கு பயன் எல்லாம் சுயநிலம் தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழ் மக்களுடைய வாக்கை எடுத்து இன்று தமிழ் மக்களின் தெருவிலே வீற்ற அளவுக்கு இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கின்றது சிலர் சொல்ல பரவாயில்லை நாங்கள் திசை காட்டிக்குத்தான் நாங்கள் இருந்து பார்ப்போம் என்பிபிக்கு கொடுத்து பார்ப்போம் கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்து இருக்க வேண்டியதுதான் கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்து இருக்க வேண்டியதுதான் அதை விட ஒன்றும் நடக்காது அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் இந்த வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள் வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள் தமிழ் பேசும் மக்கள் அரசாங்கத்துக்கு ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுக்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்தோம் என்று சொன்னால் சொல்லுவார்கள் நாட்டிலே தமிழ் மக்கள் இருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை இந்த ராஜா உப்பு மட்டும்தான் ராஜா உப்பு ராஜாவில் ராஜ உப்பு ராஜ உப்பு மட்டும்தான் பிரச்சனை ராஜ உப்பு போல ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்களை செய்தால் எங்களுடைய தமிழ் மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்கள் என்றதை நாங்களே உறுதி செய்த வகையான ஒரு விஷயமாக போய் முடியும் அந்த வகையிலே அன்பான எங்களுடைய இந்த வந்திருக்கும் நீங்கள் அனைவரும் இந்த அடுத்த இருக்கும் மே மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும் இந்த குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே முடிந்த வரைக்கும் உங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் ஏறி இறங்குங்கள் இந்த தேர்தலை நீங்கள் போய் சொல்லுங்கள் இது வந்து அண்ணன் தம்பி என்று பார்த்து வாக்களிக்கிற தேர்தல் இல்லை இது என்னுடன் கூட படித்தபடியன் என்று போட்டு வாக்களிக்கிற தேர்தல் அல்ல இல்லையன்றா சின்ன வயசை நாங்கள் கிள்ளி பிடிச்சி விளையாடினாங்கன்னு சொல்லி வாக்களிக்கிற தேர்தல் அல்ல இது எங்களுடைய அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் அவிலாசியலை என்னன்றதை சொல்கிற தேர்தலாகவே தான் நான் இந்த தேர்தலை பார்க்கிறேன் அந்த வகையிலே உங்களால் முடிந்த வரைக்கும் அடுத்த ஒரு சில தினங்களுக்குள்ளே அடுத்த மாதத்துக்குள்ளே நீங்கள் உழைக்க வேண்டும் உங்களுடைய உழைப்பின் தான் எங்களுடைய நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு அதே போல எங்களுடைய உயிர்களை நாங்கள் தியாகம் செய்த நாங்கள் இந்த தியாகங்கள் அனைத்தும் வீணாக செய்த தியாகங்கள் இல்லை என்றதை சொல்றதுக்கான திகதி இந்த மே மாதம் ஆறாம் தேதி